வணக்கம். பரபரப்பான ஒரு செய்தி. இந்திய பெருங்கடலில் Kanyakumari யில் இருந்து சுமார் 50 கிலோமீட்டர் தொலைவில் 700 ஆண்டுகள் பழமையான பாண்டிய வீரன் ஒருவர் உயிருடன் கண்டெடுக்கப்பட்டுள்ளார்.
நாங்க தான் அவரை ஃபர்ஸ்ட் பார்த்தோம். ஆமா, தண்ணில மிதந்துட்டு இருந்தாரு.
நீருக்கு அடியில் 700 ஆண்டுகளுக்கு மேல் மூழ்கி இருந்து கேப்டன் அமெரிக்கா போல திடீரென்று எழுந்த பாண்டிய வீரரின் பெயர் நெடுஞ்செழியனாம்.
இங்கு என்ன நடக்கிறது? என் மன்னன் எங்கே? உங்கள் அனைவரின் கையிலிருக்கும் அந்த பொருள் என்ன? எங்கள் சேனை எங்கே? எங்கள் ராஜ்யம் எங்கே? இனி நான் என்ன செய்வேன்?
700 வருட கோமாவிற்கு பிறகு இங்கு வந்த மாவீரன் நெடுஞ்செழியன் இனி என்ன செய்வார்? தன் வாளை கடலில் வீசி என்ன செய்வது என தெரியாமல் முழிக்கும் அவரின் எதிர்காலம் என்னவாகப் போகிறது? AI செய்திகளுக்காக உங்கள் இடம் பொருள்.